வணக்கம். இன்னைக்கு நம்ம RO water, alkaline water ரெண்டையும் பற்றி பார்க்க போகிறோம். அதோட டிஃப்ரென்ஸையும் பார்க்க போகிறோம். ஸோ RO water அப்படிங்கிறது மெம்பரைன் வழியோடி நம்ம தண்ணியை ஃபீட் பண்ணி அதில் இருக்கிற மினரல்ஸ், அயான்ஸ், பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் வந்து நீக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் வாட்டர், அதை தான் நம்ம RO water அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அயான்ஸோட கவுண்ட்டு அது கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால அது வந்து அசிடிக் வாட்டராக இருக்கும். பிஹெச் ஸ்கேலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5, 5.5, 6 இந்த மாதிரி இருக்கலாம். உங்களோட டிடிஎஸை பொறுத்து இருக்கலாம். அதிகமாக டிடிஎஸ் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கேலில் அதிகமாக 6 அந்த மாதிரி இருக்கும். டிடிஎஸ் ரொம்ப கம்மி அப்படின்னா 4 அந்த லெவலில் வந்து இருக்கும். அது வந்து அசிடிக் வாட்டர் தான். ஸோ alkaline water அப்படிங்கிறது ஆர்ஓல இருந்து ப்ரொடியூஸ் ஆகி வர்ற வாட்டரை இந்த மாதிரி மினரல் கார்ட்ரிஜஸ், பிஹெச் என்ஹான்சர், அப்படி இல்லைன்னா டேஸ்ட் என்ஹான்சர், மார்க்கெட்டில் வேற வேற பேரில் இருக்கும். இந்த கார்ட்ரிஜ் வழியோடி நம்ம RO வாட்டரை ஃபீட் பண்ணி இது வழியோடி வர்ற தண்ணியை தான் alkaline water அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த கார்ட்ரிஜில் ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ocean coral, mineral balls, alkaline balls, ceramic balls, அப்புறம் கார்பன். ஸோ இதெல்லாம் ரா மெட்டீரியலாக இருக்குது. அப்போ RO water வரும்போது இந்த எசென்சியல் மினரல் வழியோடி வரும்போது அதோட அயான்ஸோட எண்ணிக்கை கூடி அசிடிக்ல இருந்து பேஸாக மாறுது. ஸோ அதை நம்ம என்ன சொல்கிறோம், alkaline water அப்படின்னு வந்து சொல்கிறோம். RO வாட்டரை விட alkaline water வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லதுதான். எசென்சியல் அயான்ஸ், மினரல்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு அது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நம்ம alkaline water சூஸ் பண்ணுறது வந்து நல்லது. சரி, RO water டேஸ்டாக இருக்குமா, alkaline water டேஸ்டாக இருக்குமா அப்படின்னா அதுலேயும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. RO வாட்டரை விட alkaline water கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. சில இடங்கள்ல டிடிஎஸ் வந்து அதிகமாக இருக்கிறத பொறுத்தோ இல்லை கம்மியாக இருக்கிறத பொறுத்தோ alkaline வாட்டரோட டேஸ்ட் வந்து மாறும். இப்போ ஒருவேளை வந்து டிடிஎஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் ஆர்ஓ பண்ணி alkaline வாட்டரில் கொடுத்தீங்கன்னா அதோட அல்கலைனிட்டி 8, 8.5, 9 இந்த மாதிரி போகும். டிடிஎஸ் கம்மியாக இருக்கிற வாட்டரை ஆர்ஓ பண்ணிட்டு அதை நம்ம வந்து mineral water வழியோட ஃபீட் பண்ணும்போது 7.5, 8 இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பிஹெச் இருக்கும். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ RO alkaline ரெண்டுக்குமே வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் என்னன்னா கொஞ்ச நாள் ஆன உடனே, அதாவது ஒரு 6 மாதம் ஆன உடனே நம்ம இந்த மாதிரி வந்து டேஸ்ட் மாறும்போது இந்த ஆர்ஓக்கும் alkaline வாட்டருக்கும் இடையில இருக்கிற ஒரு வாட்டர்